Welcome to நம்ம பசங்க நல்ல பசங்க. ரொம்ப நாள் கழிச்சு பல நாள் கனவு இப்போ தான் நிறைவேறி இருக்குது. அது என்னன்னா பழனி போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, அதான் கிளம்பிட்டோம்.
பழனி வேணாம், கூமாப்பட்டி போகலாம்.
சரி, இவர் தான் எங்கள் டிரைவர், கார் நல்லா ஓட்டுவார். ஓ, இவனுங்களா வச்சுக்கிட்டு பழனி போகிறதெல்லாம் டிப்ரெஷனாக இருந்தால் அங்கேயும் எங்கேயும் எங்கேயும் போக தேவையில்ல. ஒரே ரீசன் தான், பழனி வந்துருங்க, முருகனை பார்த்தா எல்லாமே சரியாயிரும். அம்புட்டு தான் போகலாம். ஏ தரணி, ஃபர்ஸ்ட் அஞ்சு பாட்டு முருகன் பாட்டை போட்டு விடு.
ஏ அஞ்சு பாட்டு வேணாம், ஆறு பாட்டு போடு.
யா
ஆனா அறுபடையில மருதமலை சத்தியமா.
சத்தியமா அறுபடையோ. ஏய் சாமி பாட்டுறா. சரி சரி, முருகன் சாப்பிடலாம்ல? சாப்பிடக்கூடாதா?
ஏ உனக்குனா டீயா? ஏ உனக்குடா, உனக்கா?
எனக்கு ஒரு தே.
போதுவா?
Okay okay done. எத்தனால் கலந்த பெட்ரோல் உயிர் எரிபொருள் என்னென்றும் எரிபொருள். கீழே பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி பிரதமர். அருமைடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் பழனி போகும்போது எங்கள் ஃபேன்ஸ்லாம் வந்தாங்க, பார்த்துங்க.
ஆ ரைட்டு கண்ணா, ரைட்டு.
ஆ ஹாய் சொல்லுங்க.
ஆண்டவன் சாமி ஆண்டவா பகவானே.
ஆ ஆ ஆ சரி.
ஆ
அவன் இங்கே கூமாப்பட்டி எங்கே இருக்கு? கூமாப்பட்டி கூமாப்பட்டி
முத்தாலமலை தான் இருக்குது.
அதுதான் இருக்குங்களா?
ஆ சரி கடவுளே ஆண்டவா.
சரி சரி. ஆ சரி. ஆ சரி சரி, பரவாயில்ல, கேட்டுக்கிறேன்.
ஆ
ஆ டோலக்பூர்லாம் அதில் எது இல்லைங்களா?
சோலார் புது
டோலக்பூர்னு சொல்லுவாங்களே,
சோலார் புது இங்கே சோலார் புது அங்கே போகணுங்க.
சோலார் புதுங்களா? சரி சரி. இல்லை பீம் பார்க்க தான் போகிறது தான்.
ஆஹா சரி சரி.
சரி,
பழனி போறோம்.
பழனி போறீங்க.
நீங்கள் எந்த ஊர்?
நம்ம தான் முஸ்லீம்.
முசிறிங்களா? சரி சரி. காரில் வந்தோம்.
போயிடுங்க, பழனி போறீங்க.
ம்
லாரிக்கு முன்னாடி
சாப்பிட்டீங்களா? ஆ சரி சரி.
போறாங்க. பரவாயில்ல, எல்லாரும் கேட்குறீங்க. சந்தோஷம்.
அண்ணா, இங்கே ஜிம் ஏதாச்சும் இருக்கா?
ஜிம்முக்கு போறேன்னு சொல்லி சிரிக்கிறாங்க பாத்தியா?
நான் ஒரு நாள் ஒரு நாள் நீங்களே சிரிக்கிறீங்க.
இல்ல இல்ல, எனக்கு அவங்க சிரிக்கிற போது எனக்கு சிரிப்பு வருது.
எதுக்கு அவன் பிறந்த நாளைக்கா?
இல்லை பாஸ் ஆயிட்டான்னு கேட்க விட்டுட்டேன்.
ஏய், ஒரு டைம் பால் ஃபெயில் ஆனதுக்கு ஒன்றரை கண்ணு சீரியல் பந்தல் போட்டு பாக்ஸ் ராஜ்
யாரு ஒற்றை கடலா?
ஒன்றரை கண்ணு.
ஆமா.
சீரு பந்தல் போட்டு சீரியல் போட்டு பாக்ஸ் வச்சு கேக் வெட்டணும். பாலு ஃபெயில் ஆனது
ஃபெயில் ஆனதுக்கா?
ஃபெயில் ஆனதுக்கா?
எங்கேயோ ஒன்றரை கண்ணு ஃபெயில் ஆனப்ப பாலு யார்ட்டையும் சொல்லி சிரிச்சானா.
ஆ
அதனால பாலு ஃபெயில் ஆனதுக்கு இப்ப அப்படி பண்ணான். நானும் போய் பார்த்தேன், பந்தல் போட்டு சீரியல் பாக்ஸ் இவ்வளவு பெருசு வச்சு
வேற லெவல் ரிவெஞ்ச் இருக்குதா?
நைட்டு வெட்டினா கேக்கு.
பாட்டு போட்டு இருந்தான்.
நீ அப்படி பண்றா, நாங்க அப்படி பண்றோம்.
ஆமாண்டா. ஃபெயில்.
பத்தாயிரம் பணம்.
உனக்கு பஸ் ஸ்டாண்ட் பிளக்ஸே வரணும்.
ஏ பாஸ் ஆயிட்டுனா நார்மல் கேக் கட்டுவோம்.
பாஸ் ஆயிட்டு
பாஸ் ஆயிட்டுனா நார்மல் கேக்கு. ஃபெயில் ஆயிட்டினா
பிளாக் ஃபாரஸ்ட்
பிளாக் ஃபாரஸ்ட்.
ஆமா சீல் செட் அதே மாதிரி கட்டி ஒன்றாந்து எட்டு வருவோம். அதே தான்.
அவனுக்கு அப்புறம் அந்த ஐடியா வந்துச்சு.
அப்போ
அவனுக்கு ரிவெஞ்ச் அவனே எப்படி கொடுத்துக்கிறான் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே. ஒன்றரை கண்ணை வெயிட் பண்ணிட்டு இருந்துக்கிறான்.
ஏய், இங்கே சாப்பாடு சாப்பிட்டு போயிடலாமா?
ஏ மழையிலே சாப்பிடலாம் விட்டுக்கா.
சாப்பிடல சாப்பிடலன்ட்டு சாப்பாடு தவிர எல்லாமே தின்னுட்டு இருக்கிறோம்.
பட
ஆமா, எதுக்கு மெதுவடையா தின்னுட்டு இருக்கிறோம்?
மெதுவடை is my energy.
Is my energy.
ஏ வேற ஏதாவது வாங்கிட்டா போதுமா?
பாதாம் பால் வாங்க.
வா போலாம் வா.
கார் ஸ்டார்ட் பண்ணாத, நான் வண்டி தள்ளுறேன். அப்படியே மூவ் பண்ணிக்கிறியா? ஒத்தலை தள்ளிடுவேன். இரு தள்ளுறேன்.
ஐயோ சாமி.
ஏ போலாம்டா.
கார்த்தி பாலனே, வாகனத்தை சற்று ஓரமாக நிறுத்துகிறீர்களா?
ஏன்டா?
சிறுநீர் வருகிறது, அதுதான்
ஏய் இப்பதான் அங்க வரும்போது தானே விட்டு வந்த.
என்னவென்று தெரியவில்லை. உடற்பயிற்சி செய்ய ஜிம்முக்கு போகிறேனா?
ஏய் என்ன விடுங்கடா சாமி.
அதனால் சரி சரி சரி.
டே அட இங்க வருதா? மேப் போட்டு வந்தீங்களா?
M three L த்ரீயா S three.
S three.
இந்த இடத்துல இப்படி நான் இருப்பேன்.
ஆஹா அருமை. கந்தனிடம் சொல்றங்கள். Straight thirty five seven minutes, இன்னும் ஒன்றரை கிலோமீட்டர் போகணும். தானே போகணும்னு.